Hello friends, welcome to my channel. Hello friends, இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து அணில் பிராண்டில் நம்ம கம்பு சேமியா தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். இது ஒரு பாக்கெட் வந்து எடுத்திருக்கேன். சரி, வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு ஹெல்த்தியாக செய்யலான்ட்டு கேரட் பீன்ஸ் அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லித்தழை எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வானால் வச்சுருக்கேன். வானாலில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நீங்கள் வேணும் அப்படின்னா வந்துட்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் வந்து கண்ணு நான் வந்து வரமிளகா தான் போடுறேன். கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நாம் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம ஆட் பண்ணிக்குவோம். சின்ன வெங்காயம் போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சின்ன வெங்காயம் வந்து சீசன் இருக்கும்போது இந்த கம்மி விலையில விற்கிறதுல அப்போ வாங்கி நீங்கள் வந்து எல்லாம் வந்து கட் பண்ணி சின்ன வெங்காயம் நிறையா வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கேரட் பீன்ஸும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்குவோம். கேரட் பீன்ஸும் நல்லா வந்துட்டு வதங்கட்டும். நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கேரட்டு பீன்ஸு நீங்கள் வேக வச்சு கூட போட்டுக்கலாம். இல்லைனா வந்துட்டு இதுலேயே வந்துட்டு நம்ம நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கும்போது கூட கேரட் பீன்ஸ் வெந்துடும். அந்த அப்படி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. காய் வந்து லைட்டாக வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். நான் வந்துட்டு ரெண்டரை டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி அளந்து ஊற்றியாச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழையை போட்டுக்கலாம். போட்டுட்டு காயும் வேகட்டும், நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கம்பு சேமியா போட்டுக்கலாம். நீங்கள் நம்ம ராகி சேமியா செய்கிறோம் இல்லையா, அதை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி போட்டு ரெண்டு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு இட்லி பானையில் வச்சு எடுத்து பண்ணுற மாதிரியும் பண்ணலாம். நான் இன்றைக்கி டைரெக்டாக பண்ணுறேன். ஆனால் கம்பு சேமியாவை நல்லா வேக விட்டு குழந்தைங்களுக்குலாம் கொடுங்க, இல்லைனா வந்து வயிறு வலிக்கும். அதனால் வந்துட்டு இப்போ நல்லா தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம கம்பு சேமியாவை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து காயும் வந்துட்டு நல்லா வெந்திருக்கு. இந்த டைம் வந்துட்டு நம்ம வந்து அணில் கம்பு சேமியா இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க.
கம்பு வந்து நல்லா வேக வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ வந்து நல்லா வேகட்டும். நம்ம மீடியம்மு இல்லைன்னா ரொம்ப ஸ்லோ சிம் பண்ணிவிடுங்க. வச்சுட்டு நம்ம மூடி வச்சு இதை வந்து நம்ம வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், சேமியா வந்து நல்லா வெந்துருச்சு, காயும் நல்லா வெந்துருச்சு, கம்பு சேமியா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கம்பு சேமியா ரெடி.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.